எல்லோருக்கும் அன்பான வணக்கம். நித்தில மாலை. நான் உங்கள் தமிழ் முத்துமணி. தமிழக முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களால் திருச்சியிலே நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய சிலை திறந்து வைக்கப்பட்டது. செய்தித்தாளிலே படிக்கிற போது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏறத்தாழ 7 கிலோமீட்டர் நடந்தே சென்று திறந்து வைத்திருக்கிறார். பாராட்ட வேண்டும். ஆனால் ஏறத்தாழ 14 ஆண்டுகள் அந்த சிலை சாக்கு பையிலே மூடப்பட்டு திறப்பு விழா காணாமலேயே அங்கிருந்திருக்கு. சோகம். போக்குவரத்துக்கு இடையூறு என்று கருதியோ ஏதோ ஒரு காரணத்தினாலே திறக்க முடியாமல் இருந்த சிலையை இப்போது முயன்று திறந்து வைத்திருக்கிறார் என்பது தமிழனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் பெருமை. சிவாஜி கணேசன் ரசிகராக இருக்கிற நமக்கெல்லாம் இன்னும் கூட பெருமையாக இருக்கலாம். சிலைகள் எதுக்கு? சாலையில ஒரு சிலை இருக்கிறது. மகன் கேட்கிறான், அப்பா இது யார் என்று கேட்கிறான். இவர் தான் வ.உ. சிதம்பரனாரடா, செக்கிழுத்த செம்மல், கப்பலோட்டிய தமிழன், சுதந்திரத்திற்காக தன் எல்லாவற்றையும் தியாகம் செய்தவர் என்று சொல்லுகிறான். பையனுக்கு அறிவு வளர்கிறது. இது யாரப்பா என்று கேட்டால் மகாகவி பாரதி. பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதியடா, அவன் பாட்டை பண்ணோடு ஒருவன் பாடினானடா, அதை கேட்டு கிறுகிறுத்து போனேனடா, அந்த கிறுக்கில் உளர்மொழி கேட்பாயடா என்றெல்லாம் கற்பிக்க முடியும். இவர் யாரப்பா? இவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்டா, இந்தியாவிற்கே பெருமை பெற்றுக் கொடுத்தவர். தமிழ் சினிமா வரலாற்றிலேயே, ஏன் உலக சினிமா வரலாற்றிலேயே இவரை போல ஒரு நடிகர் இன்னும் பிறக்கவில்லை. அவருக்கு முன்பும் இல்லை பின்பும் இல்லை. மிகப்பெரிய சாதனையாளர். ஆசியா ஆப்பிரிக்கா கண்டங்களின் மிகச்சிறந்த நடிகர் என்ற ஒரு அவார்டு வாங்கியிருக்கிறார். நான் சிந்தித்து பார்த்தேன், ஆசியா ஆப்பிரிக்கா கண்டத்தை கழித்து விட்டால் மீதி என்ன இருக்கிறது? ஆசியா கண்டமும் ஆப்பிரிக்கா கண்டமும் சேர்ந்து உலகின் 65% மக்கள் தொகையை முடித்துக் கொண்டது. அப்படியானால் உலகின் முக்காவாசி நாடுகளுக்கு அவர்தான் மிகச்சிறந்த நடிகர் என்பதை ஏற்றுக்கொண்டாகிவிட்டது. பிறகு அமெரிக்கா, ஆஸ்திரேலியா மற்றதெல்லாம் விட்டுடலாம். இந்த சாதனையை படைத்தவர் தில்லானா மோகனாம்பாள் என்ற படத்தை அமெரிக்காவிலே யூனிவர்சிட்டியிலே பாடமாக வைத்திருக்கிறார்கள். 67 முகபாவங்களை காட்டி நடிக்கிற நடிகர் என்ற பெருமையை ஒரு நாடு பாடத்திட்டத்திலே வைத்து போற்றிக் கொண்டிருக்கிறது. ரஷ்யாவிலே அவருக்கென்று ஒரு இருக்கை இருக்கிறது. அமெரிக்காவுக்கு சென்று 2 மாதங்கள் அவரை விருந்தினராக வைத்து பாராட்டி இருக்கிறார்கள். நயகரா மாநகரத்தினுடைய மேயராக ஒரு நாள் மேயராக அவரை கௌரவித்து தங்கச் சாவியை அவருக்கு பரிசளித்திருக்கிறார்கள். எகிப்திலே நாசர் அவரை பாராட்டி இருக்கிறார். எகிப்து நாட்டிலே நடந்த திரைப்பட விழாவிலே மிகச்சிறந்த நடிகர் என்ற பட்டத்தை வாங்கி வந்திருக்கிறார். இப்படி எத்தனையோ பெருமைகள் உலக நாடுகள் எல்லாம் அவர் அங்கீகாரம் செய்திருக்கின்றன. இந்திய அரசு அங்கீகாரம் செய்ததா இல்லையா என்பது அது வேறு விஷயம். எத்தனையோ சிலைகளுக்கு அவர் மாதிரியாக இருந்திருக்கிறார். வள்ளுவர் சிலை சென்னையில நிறுவப்பட்ட போது பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு அத்தனை பொருட்செலவை இவரே ஏற்றுக்கொண்டு சிலையை வைத்திருக்கிறார். அவரே மாடலாக இருந்திருக்கிறார். மும்பையில் இருக்கிற சிவாஜி சிலைக்கு இவர் மாடலாக இருந்திருக்கிறார்.
கயத்தாற்றிலே கட்டபொம்மனுக்கு சிலை வைத்திருக்கிறார், மண்டபம் கட்டியிருக்கிறார். வேளாங்கண்ணி மாதா கோயிலே இருக்கக்கூடிய மணி இன்றைக்கு அடித்துக் கொண்டிருக்கிறது சிவாஜி கணேசன் வாங்கி கொடுத்தது. திருவையாறு போன்ற 5 கோயில்களுக்கு யானைகளை பரிசாக அளித்திருக்கிறார். இப்படி எல்லாம் எவ்வளவோ செய்திருக்கிறார். சண்டை நேரத்திலே, யுத்த நேரத்திலே தன் மனைவி கழுத்தில் இருந்த 400 பவுன் தங்கத்தை கழட்டி பிரதமர் கையிலே கொடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டிலே காமராஜர் 56ஆம் ஆண்டு மதிய உணவு திட்டத்தை தொடங்குகிற போது முதல் நபராக வந்து 1 லட்சம் ரூபாயை கொடுத்திருக்கிறார். 74 ஆண்டுகளுக்கு முன்பு. 74 ஆண்டுகளுக்கு முன்பு 1 லட்சம் ரூபாய் என்பது இன்னைக்கு எத்தனை கோடி வரும் என்று பார்த்துக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட மனிதர், இவருக்கு இணையான நடிகர் உலகில் யாருமே கிடையாது. தேசப்பற்று படங்கள், நடிகர் திலகம் சிவாஜி நடித்த 288 படங்களிலே பல்வேறு படங்களை இன்றைக்கு குழந்தைகள் பார்த்தாலே தேசப்பற்று வரும், குடும்ப பாசம் வரும், நியாயமாக இருக்க வேண்டும் என்ற உணர்வு வரும். இப்படியெல்லாம் தன் படத்தினுடைய வேல்யூஸ் இருக்குது பாருங்க. அவ்வளவு அற்புதமான படங்கள் நடித்தவர், நல்ல மனிதர், நல்ல ஒழுக்கமானவர். அவருக்கு ஒரு சிலை வைத்திருக்கிற போது அந்த சிலையை பார்த்து ஒரு இளைஞன், ஒரு சிறுவன் கேட்டான் என்று சொன்னால் அவன் தந்தை விவரிக்க, நான் சொன்னதையெல்லாம் விவரிக்க கூடும். இதற்கு மேலும் இருக்கிறது. தனியாக சிவாஜி கணேசனை பற்றி ஒரு வீடியோ நம்ம அடிக்கடி போடுவோம். அதனால இப்படிப்பட்ட ஒரு மாமனிதருக்கு சிலை வைத்து தான் தீர வேண்டும். சாதாரண நடிகர் தானே, இவருக்கு ஏன் சிலை என்று மட்டும் கேட்டுவிடக்கூடாது. நடிகர் திலகம் சிலை எல்லா இடங்களிலும் இருக்க வேண்டும். திருச்சி, மதுரை போன்ற மாநகரங்களிலே கட்டாயம் இடம்பெற வேண்டும். இந்த சிலையை திறந்து வைத்து எல்லோரும் பார்ப்பதற்கு வசதி செய்த தமிழக அரசுக்கும் முதலமைச்சருக்கும் இந்த வீடியோ மூலமாக நன்றி தெரிவித்துக் கொள்வோம்.